ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, ஒரு ரூபாய் நோட்டு இருந்தால் போதும் லட்சாதிபதி ஆகலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது என்ன தகவல் தான் பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணன், அந்த ஒரு ரூபாய் அந்த தேன் மிட்டாய் தாரீங்களா? அதெல்லாம் ஒரு காலம். ஒரு ரூபாயோட மதிப்பை பற்றி நைன்டிஸ் கிட்ட கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க கதை கதையா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இப்போ அந்த ஒரு ரூபாயோட மதிப்பு அவ்வளோ அதிகம். ஒரு ரூபாய் என்பது ஒரு இந்திய நாணயமாகும். இது ஒரு ரூபாய் நோட்டு மற்றும் ஒரு ரூபாய் நாணயம் என இரண்டு வடிவ வடிவங்களில் உள்ளது. ரூபாய் நோட்டாகவும் உள்ளது, நாணயமாக உள்ளது சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு ரூபாய் நாணயத்தின் மதிப்பு பார்த்தீங்கன்னாக்கா மூணு புள்ளி எழுபத்தாறு கிராம் எடையுடையது, இரண்டு புள்ளி ஒன்று மில்லி மீட்டர் விட்டம் மற்றும் ஒன்று புள்ளி நாலு ஐந்து மில்லி மீட்டர் கனம் கொண்டிருக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப என்னதான் சொல்றீங்க கேட்குறாங்க கேட்குறீங்களா? அதாவது ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் நோட்டுகளை விற்று நிறைய பணம் சம்பாதிக்கலாம்னு சொன்னா நம்ப முடியுதா? அட ஆமாம்ப்பா, சமீபத்தில் வெளியான ஒரு தகவல் சர்வதேச சந்தையில் ஒரு ரூபாய் நாணயத்திற்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் என்கிறார்கள் என்கின்றன. இந்த விற்பனை செயல்முறை மிகவும் எளிது. வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் இந்த நாணயங்களை விற்கலாம். உங்களிடம் ஒரு ரூபாய் நாணயம் இருந்தால் நாணயத்தை விற்பதற்கான இணையதளத்திற்கு சென்று அங்கு ஒரு விற்பனையாளரை பதிவு செய்ய வேண்டும். விற்பனையாளராக நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். இணையத்தில் நாணயத்தின் புகைப்படத்தை பதிவேற்றுங்கள். உங்களை வாடிக்கையாளர் தொடர்பு கொள்வார்கள். நீங்கள் விரும்பிய விலையில் விற்கலாம். சரி, ஒரு ரூபாய் நாணயத்தின் விலை எவ்வளவுதான் கேட்கிறார்கள்? தற்போது இந்த நாணயத்தின் மதிப்பு மிகவும் அதிகமானதாக இருக்கிறது. அதாவது வடிவ வாடிக்கையாளர்களிடம் லட்சக்கணக்கான ரூபாய் வரை கேட்கலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. அது ஒரு ரூபாய் நாணயத்தில் ஒரு சிறப்பு இருக்க வேண்டும். இல்லையெனில் அதை விற்க முடியாது. அதாவது ஒரு ரூபாய் நாணயத்தில் இரண்டு கோதுமை கதிர்கள் வடிவமைப்பு இருக்க வேண்டும். தற்போது இந்த நாணய வடிவமைப்பு மட்டுமே பார்க்க முடியாததால் இது இந்த நாணய வடிவமைப்பு உள்ள நாணயங்களை பார்க்க முடியாததால் அதன் மதிப்பு உயர்ந்துள்ளது. கோதுமை கதிர் வடிவமைப்பு கொண்ட நாணயம் இருக்குதா? அப்போ ஏன் வெயிட் பண்ணீங்க? உடனே விற்று விடுங்கள். ஆனால் இதில் சிலர் இணையதள மோசடிகள் ஈடுபடுவார்கள். அதனால் சிந்தித்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துருக்காங்க. நாணயத்தை ஆன்லைன்ல விற்று காசு எடுக்க முடியுமா? லட்சபதி ஆகலாம், லட்சாதிபதி ஆகலாம்ன்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி ஒரு முழுமையான தகவல் வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ல ஒன் ருபி அதில் ஒன்றுன்னு போட்டு இல்லை இல்லை ஹார்ட்டு போடுங்க. டெஃபினட்டாக இதற்கான முழுமையான வீடியோ வந்து மேக் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.